இனிய வணக்க நண்பர்களே. குருமகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு காலம் இது. பெரியவரோடு தெய்வீக பேரவை, தீண்டாமை நீக்கும் தீவிர இயக்கம், மண்டைக்காடின் அமைதி பேரணி, குன்றக்குடி கிராம திட்டக்குழு, மாவட்ட திட்டக்குழு, பிரியதர்ஷினி டிவி தயாரிக்கும் தொழில் மற்றும் நேரு யுவ கேந்திரா போன்ற பல்வேறு அமைப்புகளோடு பெரியவரோடு நெருங்கி பழகி இருந்த ஒரு அனுபவம், ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதனால் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு உங்களுடன் இந்த ஒரு நிமிடம் என்ற பதிவில் நூறு பதிவுகள் அவரை பற்றிய பதிவுகளாக செய்திகளை நாம் பதிவு செய்திருக்கின்றோம். இன்று முதல் இந்த நூறு பதிவுகள் பதிவு செய்த பிறகு குன்றக்குடி அடிகளார் நூறு என்ற தலைப்பில் ஒரு புத்தக வடிவில் கொண்டு வருவதற்கான மேலான ஆலோசனையும் இருக்கிறது. உங்களுடைய ஆதரவோடு இன்றைய முதல் பதிவாக அவருடைய பிறப்பு. தஞ்சை மாவட்டம், தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறைக்கு அருகிலே நடுத்திட்டு என்ற கிராமத்தில் அறம் சார்ந்த மனித நேய மரபுகளோடு உயர் பண்புள்ள சீனிவாசம் பிள்ளை சொர்ணத்தம்மாளுடைய தம்பதிகளின் கடைசி மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை பதினொன்றாம் தேதி அரங்கநாதன் பிறந்தார். அரங்கநாதனுக்கு இரண்டு மூத்த அண்ணன்மார்கள், கோபாலகிருஷ்ணன் பிள்ளை, பாண்டுரங்கம் பிள்ளை, ஒரு அக்கா சிவானந்தம் என்ற ஒரு அக்கா. இந்த அரங்கநாதன் தான் தமிழகத்தின் ஆன்மீக ஒளிவிளக்காக விளங்கிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.